Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி special கொழுக்கட்டை recipe தான் பார்க்க போகிறோம். சிலோன்லேயே ரொம்ப ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபியான பெட்டி கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடைகளில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவு கூட எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே இந்த மாவு நல்லா வெந்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காவை லைட்டாக வறுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் வறுபட்டு வந்த உடனே முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பொடிச்ச வெல்லம் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னா தூசி இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா தேங்காவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். தேங்காய் நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்ந்து நமக்கு பூரணம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை இறக்கிடலாம். ஒரு இடியாப்ப உலக்கு எடுத்துக்கிறேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை சேர்த்துக்கலாம். ஒரு வாழை இலையில் இடியாப்பத்துக்கெலாம் நம்ம எப்படி புளிவோமோ அதே மாதிரியே புளிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு புளிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வாழை இலையை இப்படி மடக்குனாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லா மாவையும் நான் புளிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு அருமையான சூப்பரான சிலோன் பெட்டி கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிட்டு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.